ஸ்ரீ கந்தர் கவசங்கள் 6 தேவராய சுவாமிகள் காப்பு. திருப்பரங்குன்றம் தெய்வானை மணாளன் திருச்செந்தூர் தேவசேனாபதி திருவாவினன்குடி தெண்டபாணி திருவேரகம் சுவாமிமலை குருநாதன் குன்றுதோராடும் குமரன் பழமுதிர்ச்சோலை பரமகுரு காப்பு குரல் என்பார் அமரிடந்தீரமரம் புரிந்த குமரரடி நெஞ்சே குறி தேரசேன்பா துதிப்போர்க்கு வல்வினைப்போம் துன்பம்போம் நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் கழித்து கதித்து ஓங்கும் நிஷ்டையும் கைகூடும் நிமலர் அருள் கந்த சஷ்டி கவசம் தனை திருப்பரங்குன்றம் தெய்வானை மணாளன் திருப்பரங்குன்றுரை தீரனே குகனே மறுப்பிலா பொருளே வள்ளி மனோகரா குறுக்கு துறையுறை குமரனே ஹரணே இருக்கும் குருபரா ஏரக பெருளே வையாபுரியில் மகிழ்ந்து வாழ்பவனே ஒய்யார மயில் மீது உகந்தாய் நமோ நமோ ஐயா குமரா அருளே நமோ நமோ மெய்யாய் விளங்கும் வேளா நமோ நமோ பழனியங்கிரிவாள் பகவா நமோ நமோ பழுவுடை முதல்வன் முதலாய் மதலாய் நமோ நமோ விராலிமலை உரை விமலா நமோ நமோ மராமரம் துளைத்தோன் மருகா நமோ நமோ சூரசங்கார துரையே நமோ நமோ ஓரவேழுந்தும் வேளன் நமோ நமோ பன்னிரு கரு முடை பரமா நமோ நமோ கண்களீராருடை கந்தா நமோ நமோ கோழி கோடியுடை கோவே நமோ நமோ ஹாலிசோல் செந்தில் அமர்ந்தாய் நமோ நமோ சச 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 ஓம் ரீம் ர ர ர ர ர ரீம் ரீம் வப பப வப பப ஆம் ஹோம் நன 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 வாம் ஹோம் பப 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 சாம் ஜூம் அல்ல பப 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 கம் ஓம் லல லல் லுலு லுலு நாட்டிய அச்சரம் கக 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 கந்தனே வருக இக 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 ஈசனே வருக தக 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 சத்குரு வருக பக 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 பரந்தாமா வருக வருக வருகவென் வருளவன் லலே வருக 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 நிஷ்கலங்கனே வருக தாயன நின்னிருத்தாள் பணிந்தன் என்னை சேயன காத்தருள் திவ்யமாமுகனே அல்லும் பகலும் அனுதினம் ஜன்னை அல்லிலும் இருட்டிலும் எரிபகல் படுக்கை வல்ல பிடங்கள் வராமல் தடுக்க நல்ல மனத்தோடும் ஞான குரு பொன்னை வணங்கி துதிக்க மகிழ்ந்து நீ பரங்கள் இணங்கிய அருள்வாய் இறைவா எப்போதும் கண்டா கடம்பா கத்திகேயா நந்தன் மருகா நாரணி செய்ய எண்ணிலாகிரியில் இருந்த வளர்ந்தனை தன்னளிகளுக்கும் சாமிநாதா சிவகிரி கையிலை திருப்பதி வேளூர் தவ கதிர்காமம் சாதிருவேரகம் கண்ணுள் மணி போல் கருத்திடம் வயலூர் வன்னவர் ஏத்தும் விராலி முள மலை முதல்ல தன்னிகரில்லாத தலங்களை கொண்டு சன்னதியாய் வளர் சரவண பவனே அகத்திய முனிவனுக்கு அன்புடன் தமிழிசை செக்கத்தோ அரிய செப்பவே கொப்பை செந்து கள்ளாட்டம் சிதம்பர சக்கரம் நர்த்தனம் புரியும் நாற்பதின் காணோம் கோணம் வித்தா நின்ற மெய்ப்பொருளோனே புத்தம குணத்தாய் உம்பர்கள் ஏறே வெற்றி கொடியுடை வேலே போற்றி பக்தி செய்தேவர் பயனே போற்றி சித்தம் மகிழ்ந்திட செய்தவா போற்றி அந்த நரி அயன் நம்பிகை லக்ஷ்மி வாணியுடனே வரை மா கலைகளும் தானே நான் என்று சண்முகமாக தாத்தனி உள்ளோர் சகலரும் போற்ற பூரண கிருபை புரிபவா போற்றி. பூதலத்துள்ள புண்ணிய தீர்த்தங்கள் போதமா கடல் சோல் புடிர்புவிகிரிகளில் எண்ணிலாந்தலங்கள் இழிந்தென் இனிதெளிந்தருள்வாய் பண்ணும் நிஷ்டைகள் பல பலவெல்லாம் கள்ள அபசாரம் கர்த்தனே எல்லாம் எல்லினுள் என்னை போலேலியுடை உன்னை அல்லும் பகலும் ஆச்சாரத்துடன் செல்லபாமாய் உன்னை தானுரஞ்செய்தால் வல்ல வல்லமாய் இணைப்பிலும் இமைப்பிலும் அருளே பல்லாயிரநூல் பகர்ந்தருளையே. செந்தில் நகர் உரை தெய்வானை பல்லே சந்ததம் மகிழ்லாய் தயாபரண குகனே சரண் சரண் சரணம் பவானவோம். அரண்மகிழ் புதல்வா ஆறுமுக நாரணா சரணம் சரணம் சரணபோவோம். சரணம் சரணம் சண்முகாச்சரணம் சரணம் சரணம் சரவணபோவாம். சரணா சரணம் சண்முக சரவோம் சரணம் சரணம் சண்முக பவோம். சரணம் சரணம் சண்முகாச்சரணம்.